தமிழகத்தில் உயரும் மின் கட்டணம் ஜூலை முதல் அமலுக்கு வரும் என தகவல். தமிழகத்தில் வரும் ஜூலை மாதம் முதல் மின் கட்டணம் மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் உயர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மூன்று கோடிக்கும் அதிகமான மின் இணைப்புகள் உள்ளன. இவற்றுக்கான மின்சாரத்தை கையாளும் மின் வாரியத்தின் இழப்பு தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டு வருகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மின் கட்டணம் முப்பது சதவீதத்தை மேல் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு வரை ஆண்டுதோறும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின் கட்டணத்தை உயர்த்தவும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் உயர்த்தப்பட்டது. அதில் வீடுகளுக்கான கட்டண உயர்வை தமிழக அரசு ஏற்றது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் ஆறு சதவீதம் அல்லது ஏப்ரல் மாத பணவீக்க விகிதம் ஆகிய இரண்டில் எது குறைவோ அந்த அளவுக்கு கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும். இதன்படி மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் அளவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கட்டண உயர்வு வீடுகள், வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கு அமல்படுத்தப்படும். இதுகுறித்து மின்சார வாரியம் அதிகாரியிடம் கேட்டபொழுது மின் கட்டண உயர்வு குறித்து தமிழக அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. எனினும் மத்திய அரசின் உதய் மின் திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்திட்டிருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஜூலை மாதம் முதல் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்றனர். இதற்கிடையே மின் கட்டண உயர்வை கைவிட வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தி வருகிறார். இதுகுறித்து அவர் நேற்று வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், தமிழக மின்வாரியம் இழப்பில் இயங்குவதாகவும் அதன் லாபத்தில் இயங்கச் செல்வதற்காக மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு வருவதாகவும் தமிழக அரசின் சார்பில் கூறப்படுகிறது. ஆனால் இது ஒரு மாயைதான். மின் கட்டணத்தை உயர்த்தினால் மின் வாரியம் லாபத்தில் இயங்கும் என்பது உண்மையல்ல. இது மின் வாரியத்தின் வரவு செலவு கணக்கு குறித்து புள்ளி விவரங்கள் உறுதி செய்கிறது. மின்சார வாரியத்தின் இழப்பு காரணம் தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரம் வாங்கப்படுவதுதான். அதற்கு முடிவு கட்டி நிலுவையில் உள்ள மின் கட்டணங்களை செயல்படுத்துவதன் மூலம் மின்சார வாரியத்தின் லாபத்தில் இயக்க முடியும். எனவே ஜூலை மாதம் முதல் மின் கட்டணத்தை உயர்த்தும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.